Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி காளிஃபிளவர் முந்திரி பக்கோடா. காளிஃபிளவர் கூட முந்திரி பருப்பையும் சேர்த்து போட்டு பக்கோடா பண்ண போகிறேன். முந்திரி பருப்பு அதுக்காக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். அதனால நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா பச்சை முந்திரி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இதில் குட்டி குட்டி புழு இருக்கும், அதெல்லாம் இதில் போட்டால் தான் க்ளீன் ஆகும். அதுவும் இல்லாமல் இதில் போட்ட மருந்தெல்லாம் கூட அடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் இதில் போட்டு க்ளீன் பண்ணணும். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு தடவை இதை வடிகட்டிட்டு நல்ல தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு நம்ம ரெசிபிக்கு தேவையான மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். வெந்நீர்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்த காலிஃப்ளவரை நல்லா ஆற வச்சு இந்த கப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச முந்திரி பருப்பை இதில் சேர்த்துடலாம். அப்புறம் இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். தோலோட நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அரைச்சி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, நசுக்கி போட்டால் அது பொரிஞ்சு வரும். பக்கோடா தானே இது, பொரிஞ்சு கிடக்கும் அது அப்படியே. இதெல்லாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதெல்லாம் சாப்பிட இப்போவே கற்றுக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்குலாம், நல்லது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இதில் போட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் போடுறேன் நான். காஷ்மீரி சில்லி பவுடர் தேவையான அளவு போட்டுக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன், அப்போ தான் நல்லா காரமாக நல்லாயிருக்கும். இப்போ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் போட்டு. கார்ன்ஃப்ளவர் மட்டும் போடலாம், அது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மைதாவும் கலந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால் இதையும் இதையும் கலந்தே போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு விட்டுறணும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிங்க. தண்ணி தெளித்து பிசைங்க. ஊற்றிட்டிங்கனாக்கா அது அப்புறம் தண்ணியாக போயிடும். உங்களுக்கு பக்கோடா மாதிரி வராது, உதிராக வராது, பஜ்ஜி மாதிரி வந்துடும். அதனால் இது எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சிடுங்க. எல்லா பக்கமும் கலக்கணும். லைட்டாக தெளித்து விட்டு பிசைங்க, உதிரியாக பிசையணும். ஃபுட் கலர் கொஞ்சம், ரெட் கலர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டுக்குங்க, அதுவே போதும். அதையும் போட்டுக்குங்க, அது ஒரு கலர் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். எல்லாம் போட்டு ஒன்றா பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மைதா மாவு, இந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக காலிஃப்ளவர் எடுத்ததால் இதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். பாதி காலிஃப்ளவர் தான் எடுத்தேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாவு போட்டு பிசைஞ்சிக்கிட்டேன். அப்போ ஒரு பைண்டிங்க்காக உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூனு மைதா போட்டுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் அது மேலே வந்து அது பைண்டிங் ஆகிடும். அந்த மாவு போய் நல்லா ஒட்டிக்கும், பக்கோடா நல்லாயிருக்கும். தேவைன்னா நீங்கள் போட்டுக்குங்க. எனக்கு இது சரியாக இருந்துச்சு, அதனால் நான் இதோட விட்டுட்டேன். இது பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் அதில் இறங்கிடும். பொரிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்பயே அப்படி பொரிச்சோம்னா உப்பு இல்லாத மாதிரி இருக்கும் அந்த காலிஃப்ளவரு. அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம், மூடி ஊற வச்சிடலாம். நல்லா 15 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். இந்த முந்திரியோடு சேர்த்து போடுங்க. அழகாக ஒன்று ஒன்று வர்ற மாதிரி கொஞ்சமாக போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா அது டக்குன்னு கிறிஸ்பி ஆகாது. ஃப்ளேமை வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருங்க, இல்லைன்னா மீடியமில் வச்சுக்குங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா தீஞ்சிடும், அப்புறம் காலிஃப்ளவர் வேகாது. மீடியமாக வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வேகிற வரைக்கும் கிறிஸ்பியாக எடுத்துருங்க. நீங்கள் செய்யும்போது காரம் உப்பு எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நல்லா வேகட்டும். முந்திரி எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்க.
ஊற வச்சு போட்டதால் அது அப்படியே மொறுமொறுப்பாக ஆகிடும் மேலே. இப்போ மொறு மொறுன்னு காளிஃபிளவர் முந்திரி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. Thank you.